Hi friends, today நம்ம அவர் கிச்சனில் என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான் சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நான் ஒன்று ஒன்றா வதக்கும் போது இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னு கொஞ்சமாக தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காயட்டும். தேவைக்கேற்ற எண்ணெய் தான், அந்த பொருட்கள்லாம் நமக்கு வதங்குற அளவுக்கு தேவையான எண்ணெய். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்குறீங்க, இப்போ இந்த எல்லா திங்ஸும் வந்து ஒன்று ஒன்றா போட்டு வதக்க போகிறதில்ல, எல்லாமே மொத்தமாக தான் போட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம். மல்லி, காஞ்ச மிளகா, சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே போட்டு லோ சிம்மில் வச்சு பொறுமையாக எல்லாத்தையுமே நம்ம வறுக்கணும். நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சாதான் நமக்கு பொறுமையாக வறுக்க முடியும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா தீஞ்சிரும் சீக்கிரமாக. வந்து பார்த்திங்கன்னா தனியாக அரிசியெல்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் அரிசி, அதெல்லாம் சீக்கிரமாக இதுவாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் வந்து குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். பெரிய வெங்காயம் நான் சேர்க்க மாட்டேன் நாட்டுக்கோழி குழம்புக்கெலாம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்ப்பேன். சின்ன வெங்காயத்தை போட்டு அதுவும் கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம தனியாக ஃபஸ்ட்டு வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வதக்கலாம். நான் இப்படி தான் பண்ணுவேன், இது என்னோடய ஸ்டைலு. நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு கை அளவு கருவேப்பிலை, அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு பாதி அளவு வதங்கினா போதுங்க, ரொம்பலாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி அளவு, ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம திரும்ப நெய்யில் அந்த மசாலாலாம் போட்டு வதக்க தான் போகிறோம். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் வதக்கினா போதும். இப்போ நான் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரை முடி தேங்காயில் பாதி அளவு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, லோ சிம்மில் வச்சு தான் இது எல்லாமே வதக்கணும். நல்லா வதக்கி நம்ம செய்யும் போது நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரொம்ப ருசியாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரத்தில் கெட்டும் போகாது, நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டே இருக்கிறோம். நல்லா வதக்கட்டும். வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம வந்து அரைச்சி சேர்த்துக்கணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் தேவையான ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இது வதக்கிறதுக்காக. இதில் நான் பெருசாக எதுவும் சேர்க்கலை. சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வதக்கி அரைக்கும் போது அதுலேயே இஞ்சி பூண்டு சேர்த்தும் அரைச்சிக்கலாம். நான் வீட்டில் எனக்கு இருக்குது, அதனால நான் தனியாக இதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்துக்கிடலாம். இதில் நல்லா சேர்த்துட்டு கடையிலேயே நமக்கு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளும் வீட்டில் வந்து ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இது க்ளீன் பண்ண கறியை எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதிலே போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நான் இதில் எதுவும் சேர்க்கல, பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் எல்லோரும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனும், கல் உப்பு, குழம்புக்கு தேவையான கல் உப்பு, நான் கல் உப்பு தான் சேர்ப்பேன். கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாலாம் வந்து ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து நம்ம கலரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். இதில் நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. ஒரே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் நான் அதை காட்ட மறந்துட்டேன். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சிக்கனை நல்லா வதக்குனிங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடும். இது நாட்டுக்கோழின்றதுனால நம்ம பிராய்லர் கோழி மாதிரி ஏழு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்துலலாம் இது வேகாது. நான் ஒரு அஞ்சு விசில் வச்சேன் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா ப இதுலேயே ஒரு ப ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்க வதக்க அதுலேயே தண்ணி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்தாச்சு. இதில் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் காட்ட மறந்துட்டேன். இப்போ இந்த நேரத்தில் நம்ம உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிடலாம். பார்க்கும் போதே தெரியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி நான் ஒரு அஞ்சு விசில் வச்சேங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. கறி ரொம்ப குழைவும் இல்லை, நல்லா வெந்து பூ பூவாக வந்திருந்தது, ரொம்ப ருசியாகவும் இருந்தது.
மாதத்தில் ஒரு நாள் நாட்டுக்கோழி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குக்கரை நல்லா போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் அஞ்சு விசில் விட்டு எடுத்து நம்ம குழம்பு பார்க்கணுன்னா நல்லா ருசியாக டேஸ்ட்டாக நமக்கு வந்து கிடச்சிருக்கும். எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்தது. பார்க்குறீங்க இப்போ கரெக்டான அளவு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. இது மண் சட்டியில் நம்ம அடுப்பில் வச்சு சமைக்கும் போது இதோட ருசி ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். நமக்கு அந்த ஆப்ஷன்லாம் இங்கே கிடையாது. குக்கரில் நம்ம கேஸில் தான் சமைச்சிருக்கோம். ஆனால் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதுதான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், ரொம்ப தண்ணியால். Thank you.